ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைகோஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த முட்டைகோஸ் பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டைகோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு முட்டைகோஸ்லேருந்து பாதி முட்டைகோஸை நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கலாம். ஒரு 5 நிமிஷம் முட்டைகோஸை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு. சாம்பார் தூள் பதிலாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். முட்டைகோஸ் வேகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து தண்ணி சேர்க்காம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக முட்டைகோஸு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போது கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு நிமிஷமாக மசாலா எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இப்போ கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். இந்த முட்டைக்கோஸ் பொரியலை ரச சாதம், சாம்பார் சாதத்தோட சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.